ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. சனி வக்கர பெயர்ச்சி பலங்களில் ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் ரிஷப ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவான் இப்போது மீன ராசியில் இருக்கிறார். இவர் இப்போ வக்ரம் ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் கடைசி வரைக்கும் சுமார் ஒரு நாலரை மாத காலமாக வக்கரகதியில் இருக்கிறார். வக்கரங்கிறது சற்று வேகமாக செயல்படக்கூடியது, கொஞ்சம் மெதுவாக நிறுத்தி மெதுவாக போகிறது தான் வக்கரம். அப்போ வக்கரம்னா கொஞ்சம் கெடுபலங்களை குறைத்து செய்வார். சனி முழுமையான பாவக்கிரகம். பொதுவாக ஜோதிடத்தில் பொதுவாக ஜோதிடத்தில் பாவக்கிரகங்கள் வக்கரமாறது ரொம்ப நல்லது. சனி, செவ்வாய் இதெல்லாம் பாவக்கிரகங்கள். ராகு கேதுக்கு வக்கரமே கிடையாது. அது பின்னோக்கி தான் எப்போதும் நகர்ந்துட்டு இருக்கனால அது வக்கரகாலம் இல்லவே இல்லை. சுபக்கிரகங்கள் வக்கரமானால் கெழுபடங்களை தரும்.
கெடுக்குமா?
அப்போ பாவக்கிரகங்கள் வக்கரமாறது சனி பகவான் முழுமையான தொழில்காரகன். அவர் வக்கரமாறது ரிஷப மனைக்கு ரிஷப ராசிக்கு நல்லதில்லை. ஏன்னா ரிஷப ராசிக்கு ஒன்பதுக்கும் பத்துக்குடையவர். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானமும் மகர ராசிக்கு சொந்தக்காரர். பத்தாம் இடங்கிறது ஜீவன தொழில் தரும கேந்திர பத்தாம் இடமான கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. ஒரு தொழில் வருமானம் வேணும், வேலை வாய்ப்பு வேணும்னா அந்த பத்தாம் இடம் நல்லா இருக்கும். ரிஷப ராசிக்கு உற்ற நண்பன் சுக்கிர பகவானுக்கு சனி பகவான் மிக உண்ணியமான தெளிவான உயர்ந்த நண்பர் யாருன்னு கேட்டால் சனி பகவான் தான். நல்லது செய்வார். அப்போ அவர் வக்கரமானது நல்லதில்லை. அப்போ ரிஷபராசி அன்பர்களே, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியும் சுமார் நாலரை மாத காலமாக வக்கர நிலையில் இருக்கிறது. அது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வக்கரம்ங்கிறது நல்லதில்லை. பதினோராம் இடங்கிறது மீன ராசி லாபஸ்தானம். எதை தொட்டாலும் சுபம், நல்ல இரட்டிப்பான வருமானம், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான செய்திகள், திருமணம் வாய்ப்புகள் வர்றது, குழந்தைகள் திருமணம், வீடு கட்டுறது, கார் வாங்குறதெல்லாம் பதினோராம் இடத்துள்ள அபிலாசைகள். நம்ம என்னென்ன நினைக்கமோ அது பூரா அது நடக்குங்க. பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். மீன ராசிங்கிறது லாபஸ்தானத்தில் இருந்து கொண்ட சனி பகவான் நல்ல லாபங்களை இப்போ மூன்று மாத காலமாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருந்தார். அவர் இப்போது சற்று பின்னோக்கி நகரவில்லை, மெதுவாக மந்தனாக தன் ஏக்கத்தை நிறுத்தி வைத்துள்ளார். வக்கரங்கிறது அதுதான்.
அப்போ அந்த வக்கர காலங்களில் உங்களுக்கு பெரிய லெவலில் கெடுபலங்கள் இருக்காது, ஆனால் நல்ல பலன்கள் கொஞ்சம் குறைச்சிருக்கும். ஏன்னா பதினோராம் இடங்கிறது நல்ல இடம். அப்போ தொழில் மூலம் வரக்கூடிய லாபங்கள் இப்போது சற்று கொஞ்சம் குறைவாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, பெரிய முதலீடுகள் இந்த நாலரை மாத காலத்தில் தொழில் மூலம் வேண்டாம். இருக்கிற வேலைகளை செம்மையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலையில் பதவி உயர்வு இதெல்லாம் விரும்பிய இடத்தில் இடமாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த நாலரை மாதத்தில் கொஞ்சம் காலதாமதமாகும். கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ள உறவுகளை விட்டு கொடுத்து போங்க. இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிற நாற்பது வயதை கடந்த ஆண் பெண் இருபாலர்களும் கொஞ்சம் கவனமாக துணையால் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. வக்கரகாலத்தில் தேவையில்லாத முயற்சிகள், தேவையில்லாத முடிவுகள் ஏற்க வேண்டியிருக்கும். தொழிலில் அதிகமாக கடன் வாங்கி ரொம்ப நமக்கு பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருக்கான்னு சொல்லி நிறைய போட்டு அதுலேருந்து எதிர்பார்க்க நிறைய எதிர்பார்க்காதீங்க. இப்போ அந்த வக்கரகாலத்தில் உங்களுக்கு அபரிதமான தொழில் வளர்ச்சியை கொடுக்க மாட்டார். ஏதோ தொழில் ஓடும், ரொம்ப கெடுபலங்களே இல்லை. ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு நண்பன், நல்ல இடத்துல இருக்கிறார். சற்று இப்போது நாலரை மாதம் காலமாக ஒரு பின்தங்கி இருக்கிறார் என்று, சுகவீனமாக இருக்கிறார் என்று நினைத்து கொள்ளுங்கள். அப்போ அவருக்கு இந்த மாதிரி காலங்களில் அவர் பத்தாம் இடத்த அதிபதி. அதனால் இந்த வேலை தொழில் நிமித்தமாக பெரிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து தேவையானா மட்டும் முடிவெடுங்க, அவசரப்பட வேண்டாம். இருக்கிற வேலையை நல்ல ஒழுக்கமாக தெளிவாக நேரம் தவறாமல் பார்த்து கொள்ளுங்கள். அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகத்தில் இருக்கிற ரிஷபராசி அன்பர்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாமல் அடுத்தவருடைய வேலையில் கவனம் செலுத்தி உங்கள் வேலை வாய்ப்பை விட்டுவிட வேண்டாம். இருக்கிற நினைத்து பறக்க வேண்டாம். இப்போ இன்னொரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது அவசியமானால் மட்டும் வேலையில் மாற்றங்கள் இருந்ததுன்னா மட்டும் போங்க. இல்லை நல்லா சிந்தித்து விட்டேன், அதில் பெரிய லெவலில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இருக்கிற வேலையை மட்டும் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா பத்தாம் இடத்து அதிபதினால அவர் வக்கரம் பெறது நல்லதில்லை. வியாபாரத்தில் ஒழுக்கமாக, கண்ணியமாக, நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். தேவையில்லாமல் வியாபாரத்தில் பெரிய லெவலுக்கு அவர் சொன்னார் இவர் சொன்னார் அப்படின்ட்டு புதிய முதலீடுகள் அல்ல புதிய நண்பர்களை பார்ட்னராக சேர்க்க வேண்டாம். இந்த வக்கரகாலத்தில் புதிய தொழில் தொடங்குறது, புதிய நண்பர்களை நம்பி வியாபாரத்தை நடத்துறதெல்லாம் வேண்டாம். தெரியாத தொழிலில் வந்து கால் பதிக்க வேண்டாம். இருக்கிற தொழிலை மட்டும், இருக்கிற வேலையில் மட்டும் கவனமாக செலுத்திக்கிடுங்க. ஒன்பதாம் இடத்து அதிபதி பாக்கியாதிபதி, அவர் ஒன்பது கூடியவர். ஒன்பது கூடியவரும் வக்கரகதியில் இருக்கிறனால தாய் தந்தையுடைய உறவை நல்லா பேணி பார்த்துக்கொள்ளுங்க. தாய் தந்தையுடைய உறவுகளை நல்லா பேணி பார்த்துக்கொள்ளுங்க. குறிப்பாக தந்தையுடைய உடம்பை நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. தந்தைக்கும் மகனுக்கும் மகளுக்கும் சின்ன மனக்கசப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம், பெரியவர்களை குறிக்கலாம். இறைவனுடைய அருள் இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் உள்ள வயது முதிர்ந்தவர்களாம் ஒன்பதாம் இடத்தை குறிக்கலாம். அப்போ அது வக்கரகதியில் அவர் ஒன்பதாம் இடத்து அதிபதி வக்கரகதியில் இருக்கிறனால உங்களுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் வரும். பெரியவர் குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அவருடைய அன்பும் அரவணைப்பும் அவருடைய பேச்சை கரெக்டாக உள்வாங்கி அட்வைஸை கேட்டுக்கிடுங்க. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுடைய நட்புகளை வளர்த்து கொள்ளுங்கள், பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி உறவினர்கள், அண்ணன்மார்கள், இந்த மாதிரி அக்காமார்கள், நமக்கு வயது முதிர்ந்தவர்கள் குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அவர்களோட பகை வளர்க்கான வாய்ப்புகள் உண்டு. பேசாமல் இருந்துக்கிடுங்க, அவங்கள மரியாதையை நடத்திக்கிடுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதை பேசி சரி செய்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் சொத்து பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகளாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய லெவலில் உங்களுக்கு எந்த கெடுபலங்களும் இருக்காது. சனி பகவான் மீன ராசியில் சுபத்தன்மை, அதாவது குரு வீட்டில் இருக்கிறனால அது நட்பு கிரகனால பெரிய லெவலில் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்க மாட்டார். இந்த வக்கரகாலத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் பெரிய லெவலவு உங்களுடைய தொழிலையோ அல்லது உங்களுடைய குடும்பத்திலேயோ எந்த விஷயங்களும் நடக்காது. நீங்கள் கொஞ்சம் சற்று மிக கவனமாக இருந்தால் கெடுபலங்களை குறைத்து கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஒரு பெல் பட்டனை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.